அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏடா திருட்டு பசங்களாடா நீங்க.
இப்படி திருமாவளவன் நடத்தின பேரணி இன்னைக்கு திருடர்கள் பேரணியா மாறி போயிருக்கு. அதை யார் யா மாட்டினா அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமாவளவனே மாட்டிருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே தங்களுடைய கட்சி தொண்டர்களை திருடனா சித்தரிச்சா ஒரே ஒரு தலைவன் திருமாவளவனா தான் இருப்பாப்ல. கட்சி தொண்டர்களை பார்த்து, ஐயா அந்த கொடிகம்பத்தை யாரும் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடாதீங்க சாமி அப்படின்னு கண்ணீர் விட்டுருக்காப்ல. சரி, உன்னுடைய கட்சி தொண்டர்களை நீ திருடன்னு சொல்லு, கஞ்சா பொறுக்கின்னு சொல்லு, என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிக்கும் போது நாகரிகமற்ற முறையில ஒரு மேல பேசியிருக்காப்ல இந்த திருமாவளவன். பாருங்க,
அவங்க முருகனுக்கு மேல பக்தி வந்துருச்சு. அங்க போனா ராமர் பக்தர், பீகார் போனா கிருஷ்ண பக்தர், மகாராஷ்டிரா போனா விநாயகர் பக்தர், மேற்கு வங்கம் போனா காளி பக்தர், தமிழ்நாட்டுக்கு வந்தா முருக பக்தர், கேரளாவுக்கு போனா ஐயப்ப பக்தர். எத்தனை வேஷம் போடுறான் பாருங்க bjp காரன்.
இந்த வேஷத்தை பத்தி பேசுறதுக்கு இந்த திருமாவளவனுக்கு தகுதி இருக்கா? கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்ட போனா அங்க வந்து ஃபாதரா மாறிடுவாப்ல. ரம்ஜானுக்கு கஞ்சி குடுக்க குடிக்க போனா அங்க வந்து குல்லா போட்டுக்கிட்டு இஸ்லாமியராகவே மாறிடுவாப்ல. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பச்சோந்தித்தனமா வேஷம் போட்டுட்டு இருக்க திருமாவளவன் பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிக்கிறதுக்கு எந்தவித தகுதியும் கிடையாத நபரா இருக்காப்ல. என்ன காரணம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு ஊர்லயும் அந்த ஊர்ல இருக்கிற கலாச்சாரம், கலாச்சார தெய்வங்களை தொடர்ந்து கொண்டாடிட்டு வராங்க. இது இன்னைக்கு நேற்றுக்கு இருந்த விஷயம் எல்லாம் கிடையாது, தொடர்ந்து கொண்டாடிட்டு வராங்க. ஆனா ஒரு காலத்துல இந்த பசங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு ராமர் மட்டும்தான் முக்கியம், ராமரை மட்டும்தான் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு இதே பசங்க இதே நாரவாய வச்சுக்கிட்டு தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு முருகன் மாநாட்டை கண்டு, ஏன்னா அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட முருக பக்தர்கள் ஒன்னா சங்கமிக்க இருக்காங்க மதுரையில ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி. அதை பார்த்து தான், அதை நினைச்சுதான் இவங்க வந்து ராப்பகலா கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சு லட்சம் பேர் ஒன்னா சேர்ந்து கந்தசஷ்டி கவசத்தை பாட இருக்காங்க. எவ்வளோ ஒரு பக்திமயமான மாநாடா இருக்கும் பாருங்க. அதை நினைச்சு திருமாவளவன்லாம் உண்மையிலே நைட்டெல்லாம் தூங்குறதே இல்லை போல இருக்கு. ஐயோ பயங்கரமா கதறிட்டு வராங்க. இதே திருமாவளவன் பாரதிய ஜனதா கட்சியினரை பார்த்து, பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து தரக்குறைவா ஒரு மேல பேசியிருக்காப்ல பாருங்க.
என்னைக்காவது அடிப்படை உரிமை கேட்டு போராடி இருக்கிறானா? குடிநீர் வசதி கேட்டு போராடி இருக்கிறானா?
மனைப்பட்டா கேட்டு போராடி இருக்கிறானா? ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டு போராடி இருக்கிறானா? பள்ளிக்கூடம் கேட்டு போராடி இருக்கிறானா? கல்லூரி கேட்டு போராடி இருக்கிறானா? இடஒதுக்கீடு கேட்டு போராடி இருக்கிறானா?
நீ எதற்காக போராடின அதை முதல்ல சொல்லு. எனக்கு தெரிஞ்சு அறிவாலய வாசல்ல போய் உட்கார்ந்து ஐயா ஒரு சீட்டு தருவீங்களா, இல்ல ரெண்டு சீட்டு தருவீங்களா, இல்ல பிளாஸ்டிக் சேராவது தருவீங்களா அப்படின்னு அங்க போய் கெஞ்சுற போராட்டத்தை மட்டும்தான் நீ நடத்தியிருக்க. வேற ஒரு போராட்டத்தையும் எனக்கு தெரிஞ்சு நீ நடத்தினே கிடையாது. சரி, குறைஞ்சபட்சம் தமிழகத்துல ஒரு தலித் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு என்னைக்காவது நீ பேசியிருக்கியா? அது மட்டும் கிடையாது, கர்நாடகா காவேரியிலிருந்து தமிழகத்துக்கு தண்ணீர் தராம துரோகம் பண்ணாங்க. அவங்களை எதிர்த்து, காங்கிரஸ் எதிர்த்து ஒரு நாளாவது நீ பேசியிருக்கியா? நம்ம ஊர்ல வேங்கை வயல் இன்னமும் நாறிட்டு கிடக்கு, அதை பத்தி ஒரு நாளாவது நீ பேசியிருக்கியா? திமுகவுக்கு எதிராக பேசியிருக்கியா? தமிழகத்தை திமுக சொரண்டு சொரண்டு சொரண்டிட்டு இருக்கு, அதை பத்தி ஒரு நாளாவது நீ பேசியிருக்கியா? சரி, எல்லாத்தையும் விட்டு தள்ளிடலாம். திமுக காரவங்க உன்னை பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வச்சாங்க, அதற்கு எதிராக ஒரு வாட்டியாவது நீ குரல் கொடுத்திருப்பியா? ஒரு வாட்டியாவது எதிர்த்து போராட்டம் பண்ணிருப்பியா? எதையுமே பண்ணது கிடையாது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி மீது வன்மத்தை கக்கணும், பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா வாய பொளந்துகிட்டு அப்படியே வருவாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளிம்பு நிலை மக்களை மேல கொண்டு வர்றதுக்காக எவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து உதட்டளவுல மட்டும் பேசல, செயல்பாட்டிலையும் பண்ணிட்டு இருக்காரு. திரௌபதி முர்மு போன்ற மலைவாழ் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சாமானிய சாமானிய பெண்மணி அன்னைக்கு குடியரசு தலைவராக ஆக்கி இன்னைக்கு அழகு பார்த்துட்டு இருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா கண்மூடித்தனமா வந்து பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் திருமாவளவன் இனிமே விமர்சனம் பண்ணா நிச்சயமாக அதற்கான பதிலடி இருக்கும். இந்த பேரணியில திருமாவளவன் இதை மட்டும் பண்ணலைங்க, இந்த முருகன் மாநாடை பற்றி எவ்வளவு வயத்தெரிச்சலோட பேசியிருக்காப்புல தெரியுமா? பாருங்க,
திடீர்னு முருக பக்தன், முருக பக்தன் என்ன கேட்டான்? முருக பக்தன் என்ன, பழனிக்கு போனா அவனுக்கு அங்க பஞ்சாமிர்தம் கிடைக்கும், வாங்கி சாப்பிட்டு வர போறான். இங்க இருந்து நடந்து போக போறான். முருக பக்தனுக்கு ஒரு கோரிக்கையுமே இல்லையே, நீ எதுக்கு முருக பக்தன் மாநாடு நடத்துற? இதுதான் சனாதன புத்தி, உத்தி, அரசியல். இந்த மக்களை மதத்தை சொல்லி மயக்க பார்க்கிறார்கள்.
எவ்வளவு பதட்டத்தில் இருக்காங்க பாத்தீங்களா? முருக பக்தர்கள் மாநாடை கண்டு இந்த அல்ற சொல்ற குரூப் எல்லாம் இன்னைக்கு கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. திருமாவளவன் என்ன சொல்றாப்ல, முருக பக்தர்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கு, உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சாங்களா? முருக பக்தர்கள் நடந்து போய் பழனியில போய் பஞ்சாமிர்தம் சாப்பிட்டுட்டு வருவாங்க அப்படின்னு எவ்வளவு அசால்ட்டா பேசுறாங்க. அதாவது இவனுங்களோட எண்ணம் இதுதான், முருக பக்தர்கள் எந்த விதத்திலையும் அவங்க வந்து உணர்வு பூர்வமாக ஒன்று சேர்ந்துடக்கூடாது. அவங்க எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி அப்படியே போய் பழனியில பஞ்சாமிரதத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வந்துடணும். முருகனை பத்தி தவறா பேசினாலும் திமுக போன்ற கட்சிகளுக்கு அவங்க ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திருமாவளவன் போன்ற ஆட்களோட எண்ணமா இருக்கு. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நினைக்கிறேன், மதுரையில நட் ரோட்ல நட் ரோட்ல நம்முடைய முருகப்பெருமானை பற்றி கொச்ச கொச்சையா கொச்ச கொச்சையா விமர்சனம் பண்ணாங்க இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் தீக்கா பசங்க. அந்த பேரணியில இதே திருமாவளவனும் கலந்துகிட்டாப்ல. இதே
கணவாயில் அளவு குத்தி ஆடி வரும் பக்தனே, கணவாயில் அளவு குத்தி ஆடி வரும் பக்தனே, கணவாயில் அளவு குத்தி ஆடி வரும் பக்தனே, பரவலியில் ஓரளவு குத்தி ஆட மக்களா, பரவலியில் ஓரளவு குத்தி ஆட.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து முருக பக்தர்கள் மாதாள அப்படி இப்படின்னு கண்ணீர் விட்டுட்டு இருக்க இந்த சில்லற பசங்க திருப்பரங்குன்றத்துக்கு பிரச்சனை வந்தப்ப எங்க போனாங்க? ஒரு குரூப் திருப்பரங்குன்றத்தையே எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இவனுங்களை எங்க போனாங்க? வாயே திறக்கல. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.